வணக்கம் நண்பர்களே. ஆஹா, அழகான ஆண்மயில் பார்க்குறதுக்கு ரம்மியமாக காட்சி தருது. இது வந்து பார்த்திங்கன்னா தினமும் வந்து உங்கள் காலையில் ஆறே முக்கால்லேருந்து ஏழு மணிக்கு நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம் அந்த மயில்களை. பெண் மயில் வந்திருக்கு. பெண் மயில் வந்து உள்ள மாடிக்குள்ளே இருக்குது. ஆண் மயில் மேலே நிற்கிது. இது வந்து தினமும் இந்த பக்கம் போகும். சாயந்தரம் ஆறு மணிக்கு திருப்பி இதே இடத்துல நம்ம பார்க்கலாம். தினசரி காணக்கூடிய காட்சி தான் இது. இப்போது ஆண் மயில் வந்து மேலே நிற்கிது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே குதித்து பெண் மயிலுக்காக தோகை விரித்து ஆட ஆரம்பிக்கும். இந்த ஆட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த காட்சியில் சரியாக தெரியல, இதில் கொஞ்சம் ஆடிட்டுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? உள்ளே ஆடிட்டுருக்கு. நம்ம வந்து இதை கா பார்க்கணும் அப்படின்னா நம்ம உடனடியாக மாடிக்கு போகணும். மொட்டை மாடியில் போய் அதை உங்களுக்கு காட்சிப்படுத்துவோம். இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா மயிலை வந்து நாங்கள் துரத்தி விடுவோம். ஏன் துரத்துறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு குதிக்கும்போது இந்த ஓட்டில் வந்து உட்காரும். உட்காரும்போது ஓடு உடஞ்சிரும். ஓடு உடஞ்சது வந்து இப்போ தெரியாது எங்களுக்கு. மழைக்காலம் வரும்போது தான் வந்து ஓடு உடஞ்சிருக்குது தெரியும். அப்போ தான் நாங்கள் வந்து அப்புறம் ஓடை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மயில்களை துரத்தி விடுவாங்க. யாரும் வந்து மற்றபடி ஏதாவது அடிக்கிறதோ விஷம் வைப்பதோ அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா முருகனோட வாகனம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சட்டப்படியும் வந்து வனத்துறை சட்டப்படி மயில்களை வந்து நம்ம தேசிய பறவைன்றனால அதை வந்து கொல்வது சட்டப்படி குற்றமாகும். ஸோ இங்கே யாரும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ பாருங்கள், மயில் வந்து தோகையை விரித்து ஆடிட்டுருக்கு. இது நம்ம வந்து பின்பக்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நமக்காக அப்படியே திரும்பும். திரும்பும்போது நம்ம பார்க்கலாம், முன்பக்கத்தை பார்க்கலாம். முன்பக்கத்தை பார்க்கும்போது அருமையாக இருக்கும், அழகாக காட்சி தரும். இந்த திரும்புது, வெயிட் பண்ணுங்கள். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மயில்கள் வந்து அதிகமாக இருக்கும் எங்கள் பக்கம். அதாவது விராலிமலை, பிரான்மலை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டங்களில் மயில்கள் வந்து அதிகமாக இருக்கும். யாரும் இங்கே எதுவும் அதை செய்வதில்லை, துன்புறுத்துவதும் இல்லை. அதை இன்னொரு ஆச்சரியமான விஷயம் பார்த்திங்கன்னா, மயில்கள் வந்து முட்டையிடுவது வந்து யாருமே வந்து பார்க்க முடியாது. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில், அமைதியான பகுதிகளில் தான் பாருங்கள். இப்போது அழகாக திரும்புது, அது திரும்பும். ஆனால் நம்ம பக்கத்தில் போகும்போது என்ன ஆகும்னா, பெண் மயில் போயிடுச்சு, அதனால் தோகையை அது அழகாக மடிச்சுக்குது. பெண் மயில் போயிடுச்சு. ஸோ எதுக்கு நம்ம ஆடிட்டு நிற்கணும் அப்படின்ட்டு அது மடிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மிக அருகில் போய் அதை பார்க்குறதுக்கு செ பார்ப்போம். பட் ஆனால் அருகில் போகும்போதே அது மயில்கள் வந்து ஓடிவிடும்.
இங்கே உள்ளவங்க அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மயில் காவடியெலாம் எடுக்கிறாங்க இல்லையா, காவடி எடுக்கும்போது அந்த மயில் தோகை இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் பிடிச்சி மயில் தோகைகளை பிடிச்சி பிச்சிருவாங்க. ஸோ அது இப்போ யாரும் அது அதிகமாக பண்ணுறதில்ல. ஏன்னா சட்டப்படி தவறு அது, மயில்களை துன்புறுத்தக்கூடாது. ஸோ உங்கள் பக்கங்களில் மயில்கள் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். நீங்கள் மயில்களை பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நாங்கள் பார்க்குறனால இது வந்து எங்களுக்கு வந்து தினசரி இதை பார்க்குறனால இது வந்து ஒரு பெரிய காட்சியாக தெரியாது எங்களுக்கு. அதே மாதிரி மயில்களையும் துரத்தி தான் விடுவோம். ஏன்னா எங்களை ஓட்டுகளுக்கு இந்த ஓடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இப்போ மேலே ஏறி போக போகுது, கிளம்ப போகுது. நம்ம பக்கத்தில் போகிறதுக்கு பார்ப்போம். நம்ம பக்கத்தில் போனாலே அது வந்து விலகி ஓட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், போயிட்டே இருக்குது. ஆ கிளம்பிடுச்சு. ஆஹா, எவ்வளோ நீண்ட தோகை பாருங்கள். கிட்டத்தட்ட அஞ்சு அடி ஆறு அடி இருக்கும் போல இருக்குது தோகை மட்டும். ஸோ அருமையான காட்சி. இது எங்களோட வீடுகள், இங்கே உள்ள வீடுகளோட கட்டமைப்பு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வீடுகள் வந்து ஓட்டு வீடாக தான் இருக்கும். பெரிய வீடாக இருக்கும், ஆனால் ஓட்டு வீடாக தான் இருக்கும். இப்படியே பாருங்கள், எங்கள் பகுதியிலோட வீடுகளின் கட்டமைப்பு இது. ஸோ மயில்களை பற்றி வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அடுத்தடுத்த வீடியோக்களில் வேறு விலங்குகள், பறவைகள் இல்லை என்ன அனுபவம் வேறு அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். அருமையான காலை காட்சி. மணி ஏழு மணி. வாங்க பக்கத்தில் போவோம். மயில் தொட முடியுமான்னு பார்ப்போம். தொட முடியாது. நம்ம பக்கத்தில் போனாலே அது நகர ஆரம்பித்து விடும். பாருங்கள், எவ்வளோ நீண்ட தோகையை பாருங்கள். கிட்டத்தட்ட ஆறு அடி, ஐந்து அடி, ஆறு அடி இருக்கும் போல இருக்கு. கிளம்பிடுச்சு மயில். இப்போ கிளம்பிடுச்சு. நாமளும் கிளம்புவோம். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.